வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை சும்மா சுற்றி மாத்திரம்தான் காட்டுறேன். இந்த ஜாதி முல்லையில் பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துக்கெல்லாம் கீழே போயிட்டுருக்காங்க. ஏகப்பட்ட பூ பூத்துருக்காங்க. எல்லாம் பூத்து வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்காங்க, அறுவடை பண்ணல. இப்போ பன்னீர் ரோஸ்லேயும் பாருங்கள், ஒரு நாலு பூ அப்படியே கொத்தாக பூத்துட்ருக்காங்க. இதில் ஒரு கொத்தாக ரெண்டு பூ பூத்துருக்காங்க. இங்கே ஒரு பூ இருக்குது. இது வந்து இன்றைக்கி புதன்கிழமை எடுத்த வீடியோங்க. சரி, பூவெல்லாம் நிறைய பூத்துருக்காங்க, அப்படியே சும்மா காட்டலான்ட்டு. டேபிள் ரோஸ் இதில் ஃபுல்லுமே செவந்தி கட்டிங்ஸ் தான் நட்டிருக்கேன். இது என்ன நட்டு ஒரு மூணு நாள் தான் ஆகுதுங்க. வெத்தலை கொடி எங்கள் மாடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ரூம் ரெடி ஆகிட்டுருக்கு. வேலை நடந்துகிட்ருக்கிறதுனால மாடியெல்லாம் சுத்தம் இல்லாமல் இருக்குது. இந்த முள்ளு கத்திரி பாருங்கள், பெருசாகிட்டுருக்கு. காஷ்மீர் ரோஸ் இதுலேயும் கொத்து கொத்தாக பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே ஒரு தளிர். இன்றைக்கி இந்த மஞ்சள் கலரில் ஒரே ஒரு பூ பூத்துருக்காங்க. அதிலெல்லாம் பூக்கள் இல்லை. இந்த ஆரஞ்சு கலர்லேயும் பூக்கள் இல்லை. இதில் ஒரு ரெண்டு சாதா ரோஸ். இதுலேயும் பாருங்கள் நிறைய கொத்து கொத்தாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பன்னீர் ரோஸ் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குங்க. இதில் ஒரு மூணு பூ இருக்குது. ஒரு ஒரு பூ ஒவ்வொன்று எத்தனை சோட்டு இருக்கு பாருங்கள். சாதா ரோஸ் சூப்பராக இருக்காங்க. இந்த ரூம்பு தான் கட்டியிருக்காங்க. இங்கே மேலே பாத்ரூம் இல்லை, அதனால். இங்கே இருக்கிற செடிங்கெல்லாம் பாருங்கள்.
கொத்தவரை பாருங்க முளைச்சிட்ருக்காங்க. இப்போ தான் முளைக்கிறக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, முளைப்பாங்க. ஆனால் இன்னும் வெண்டைக்காய் முளைக்கல. அடினியும் தளிர் எடுத்திருக்காங்க. அடினியம் வந்து இந்த மேலே இருக்கிற தளிர் காஞ்சிருந்துச்சி, இப்போ புது தளிர் எடுத்திருக்காங்க. இதில் போட்ட கொத்தவரையும் முளைக்கவே இல்லை. கத்திரிக்காய் இருக்குது, அடுத்த அறுவடைக்கு தான் பறிக்கணுங்க. பேபி செம்பருத்தி, ரெட்டு கலர் செம்பருத்தி, இருவாச்சி மல்லி. எங்கள் தோட்டமே இப்படி தான் இருக்குங்க. இன்னொரு வாரத்துக்கு பாலக்கீரையும் இருக்குங்க. பாலக்கீரை, புதினா இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக்காச்சும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.